அன்பு உறவுகளுக்கு வணக்கம். 3 நாளாக வீடியோ போடல. அதுக்கு முன்னால் என்ன நடந்துச்சுன்னா, சில தற்குறிங்க வந்து என்கிட்ட கதற ஆரம்பித்தானுங்க. அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி பேச ஆரம்பித்தானுங்க. நீங்கள் வந்து விஜய் வந்து தப்பாக பேசுகிறது இதெல்லாம் வந்து நிறுத்திக்கணும், நீயே ஒரு விஜய் ரசிகன், ஆனால் வந்து நீ இப்படி விஜய் பேசுகிறது வந்து எனக்கு பிடிக்கல, இதெல்லாம் சரியில்லை அப்படின்ற மாதிரி சொன்னானுங்க. அப்புறம் பின்னால் ஒரு தனியாக சைலண்டாக ஒரு 4-5 பேர் வேலை செய்கிறானுங்க. நம்மளை எதில் சிக்க விடலாம் அப்படின்னு வேலை செய்கிறானுங்க. அதுக்கு எடுத்துக்காட்டாக இந்த வீடியோ கூட பாருங்க.
வருங்காலத்தில் தமிழ்நாட்டை ஆளக்கூடிய ஒரே தொகுதி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இருக்குதுன்னா, அதுக்கப்புறம் ஜம்ப் பண்ணி அதிமுக போய் வாய வச்சாங்க நாயி. அப்பா அம்மா இறந்துட்டாங்க. உடனே சினிமா தான் எங்களோட தெய்வம்.
அரசியல் வாழ்க்கையில நான் முதல் முதல்ல ஒரு தலைவரை நான் ஒரு அரசியல் ரீதியாக ஆதரவு தரேன்னு சொல்லி அவருக்கு ஓட்டு கேட்கிறேன்னா அது விஜய் அவர்களுக்கு மட்டும்தான்.
என்ன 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 சொன்ன? நீ எவ்வளவு பெரிய தற்குறி தெரியுமா?
வருங்காலத்தில் தமிழ்நாட்டை ஆளக்கூடிய ஒரே தொகுதி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இருக்குதுன்னா, அதுக்கப்புறம் ஜம்ப் பண்ணி அதிமுக போய் வாய வச்சாங்க நாயி. அப்பா அம்மா இறந்துட்டாங்க. உடனே சினிமா தான் எங்களோட தெய்வம்.
இது நான் பேசுனது வேற. ஆனால் இதை தூக்கி அண்ணன் சீமான் அவர்களை வச்சு என்னை உள்ளே கொண்டாந்துட்டானுங்க, நான் தப்பாக பேசுகிற மாதிரி. இதில் சில பேர்லாம் எனக்கு ஃபோன் பண்ணி, அண்ணா இது நீங்கள் பேசியிருக்க மாட்டீங்க, ஆனால் எப்படிண்ணா இது அப்படின்னு சொல்லி என்ன கேட்குறாங்க. தம்பி சத்தியமாக இதோட ஒரிஜினல் வீடியோ வேற, இந்த தருதல நாயை இதை வந்து மாற்றி போட்டானுங்க அப்படின்னு சொன்னேன். அது இல்லாமல் ஃபேக் ஐடி உள்ளே வருது. உள்ளே வந்து வாலண்டியரே வந்து நானும் நாம் தமிழ் கட்சிக்காரங்க தான் அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணுறாங்க. அவங்க வந்து ஒரு பெண்ணை என்கிட்ட அறிமுகப்படுத்துகிறாங்க. எனக்கு இதெல்லாம் பார்த்தா கண்டிப்பாக நம்ம பேரை டேமேஜ் பண்ணிடுவாங்க. இதுக்கு மேலே உஷாராக இருக்கணும். ஏன்னா கொள்கை இல்லாதவன் கோழை. அந்த கோழை என்ன பண்ணுவோம், இதுமாரி வேலையை தான் பண்ணுறோம். ஏன்னா நாம் தமிழர் கட்சிக்காரங்க வந்து முக்கியமாக இவங்க டார்கெட் வைக்கிறது பெண் விஷயத்தில் வந்து இவங்களை பேரை கெடுக்கணும் அப்படின்னு முழுக்க முழுக்க முடிவு பண்ணியிருக்கிறானுங்க. இப்போ ஒரு 3 நாளாகவே இந்த வீடியோவெல்லாம் பார்த்தா இவ்வளோ தூரம் இறங்கி கேவலமாக வேலை செய்வானுங்களா அப்படின்னு தோணுது. அப்புறம் ஆபாச வார்த்தைகளை தெளிக்கிறானுங்க. இப்போ நம்ம ஒரு ஆணாக இருக்கிறதுனால அதை சகிச்சுக்கிறோம். இதே நம்ம கட்சி பெண்கள் எந்த அளவுக்கு பேசியிருக்கிறானுங்க. இதெல்லாம் பாவம் பார்த்து இவங்க கடந்து போகிறோம் பார்த்தீங்களா? அதுதான் நாம் பண்ணுற மிகப்பெரிய தப்பு. இறங்கி அடிக்கணும், வேறு வழி இல்லை. ஏன்னா அந்த மாதிரி வார்த்தைகளை போடுறானுங்க. இப்போ என்னையெல்லாம் வந்து நான் ஊபிஸ் அப்படின்றானுங்க. அதுக்கப்புறம் உங்கள் அம்மா வீட்டு வாங்கி தின்னுடா அப்படின்றானுங்க. இவனுக்கு என்ன மனநிலைமை இருப்பானுங்களே தெரியல. இப்போ என்ன எங்கள் அம்மா வீட்டு வாங்கி திங்கலாம் இல்லை இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு அப்படின்றானுங்க. இது நான் என் மண்ணுக்கான அரசியலை கையில் எடுத்துருக்கிறேன். என் மக்களுக்காக போராடுறேன். எங்கள் அண்ணன் சீமான் பின்னால் போய் நான் நிற்கிறேன். ஏன்னா இந்த மண்ணில் தான் என்னை திட்டுற நாய்ங்களும் இருக்கிறானுங்க, அவங்கள பெற்ற தாய்ங்களும் இருக்கிறாங்க. அவங்களும் நம்மளுக்கு தாய் தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்க நல்லா இருக்கணும்னு தான் நம்ம பாடுபடுறோம். ஏன்னா இப்போ நம்ம வேலைக்கு போகிறோம், சம்பாதிக்கிறோம், நல்லா தான் வாழ்கிறோம். ஆனால் இருந்தாலும் கஷ்டப்படுறாங்களா நம்ம கண்ணு முன்னாடி நிறைய பேர், அவங்களும் நல்லா இருக்கணும். நாம் 3 வேளை சாப்பிட்டோமா அவங்களும் 3 வேளை சாப்பிடணும். நம்ம சந்தோஷமா இருந்தால் அவங்களும் சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிற மனநிலைமை தான் நம்மளுக்கு. ஒட்டுமொத்தமாக எல்லாரும் நல்லா இருக்கணும்.
யாரும் கஷ்டப்படக்கூடாது. இந்த பூமியில் பிறந்த எல்லாரும் சந்தோஷமா இருக்குன்னு தான் நம்ம நினைக்கிறோம். அதனால தான் நாம் தமிழ் கட்சியில் பயணிக்கிறோம். ஆனால் இவனுங்க அதெல்லாம் தெரியாம ஒரு கூத்தாடி பின்னால போய் நின்றுக்கிட்டு மக்களுக்காக போராடுறவனை ஆபாசத்துல திட்டுறது, தரைக்குறவா இறங்கி திட்டுறது, குடும்பத்தில் இருக்கிற எல்லா பொண்களையும் திட்டுறானுங்க. எனக்கெல்லாம் அது பிரச்சனை இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா திருப்பி நான் கேள்வி கேட்டுருவேன், எக்கலக்கலமாக கேட்பேன், பச்சை பச்சையா இல்லை ரெட் ரெட்டாக ப்ளூ ப்ளூவாக கேட்பேன். நம்மளாம் அவ்வளோ ஓக்கியெல்லாம் கிடையாது, புரியுதா? இந்த தற்கூரிங்களுக்கு இது எச்சரிக்கையாகவே சொல்கிறேன். என்னையெல்லாம் கட்சை விட்டு தூக்கினா பரவாயில்ல தான் நினைப்பேன். நான் வெளியே நின்று என் கட்சிக்காக வேலை செய்வேன். எங்கள் அண்ணன் சீமான் பின்னால் நிற்பேன். மூச்சே போனாலும் இறுதி மூச்சு அது களத்தில் போட்டோம், எங்கள் அண்ணனுக்கு பின்னால் நின்று போட்டுன்னு நினைக்கிறவனாலாம், புரியுதா? எல்லாரும் மாறிட்டானுங்க விஜய் வந்தோடனே. பாரு, வீட்டுக்கு ஒரு ஓட்டு இருக்குது, மை இருக்குது, மற்ற இருக்குதுலாம் பேச வேண்டாம். பக்கா விஜய் ரசிகன் நான் மாறல. ஏன்? சினிமா வேற, அரசியல் வேற, புரியுதா? ஒரு கூத்தாடி படத்தில் வந்து அவன் ஆடிட்டு போயிடுவான். அவனுங்கெல்லாம் வந்து நாட்டோட நிலவரம் தெரியாது, அவ்வளோதான். அது வந்து ஒவ்வொரு கதைக்கும் ஒவ்வொரு வாழ்க்கை வாழ்கிற பன்னாடு அதெல்லாம். சினிமா வேற, ரசிக்கலாம், தப்பே கிடையாது. ஏன்னா குடிச்சு நாசமாக போகிறதுக்கு அப்படி சினிமாவில் வந்து நீங்கள் வந்து உங்கள் பொழுது கழிச்சுட்டா கூட நான் பரவாயில்ல சந்தோஷமாக நினைப்பேன். ஏன்னா அது ஒரு 150 ரூபாயில போயிடும். உங்கள் உடம்புக்கு எந்த பாதிப்பும் இல்லை, உங்கள் குடும்பத்துக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் சாராயத்தில் போகிறது ரொம்ப மோசம். உன் உடம்பும் கெட்டு போயிடும், நீயும் செத்து போயிடும், உன் குடும்பம் நடுத்தர நிற்கும். அதனால் சினிமா பார்க்குறத ஓகே நீங்கள் பாருங்கன்னு நினச்சி நான் உறவு தான், அது தப்பு இல்லாத யாரும் தடுக்க முடியாது. உங்களுக்கு உண்டான ஒரு நடிகரை நீங்கள் தேர்ந்தெடுத்து அவங்க பின்னால் போங்க, நல்லது செய்யுங்க. ஆனால் அதுக்காக நல்லது செய்கிறவங்கள ஒரு கூத்தாடிக்கோசரம் விமர்சனம் பண்ணக்கூடாது. சரி விடுங்க, இவனுங்களுக்கு விஜய்னா பேசக்கூடாதான். அவர் என்ன கடவுளா அப்படின்னு எனக்கு தெரியல, அவர் என்ன புனிதரா அப்படின்னு எனக்கு தெரியல. இது ஒன்றா நம்பர் ஃப்ராடு, அவ்வளோதான். அது என் ஆள் இல்லை, அது என் இனம் இல்லை, அதை எதிர்ப்பேன். நடிக்கிறியா ரசிப்பேன். என் மண்ணுக்கு எதிராக வந்து நின்னா தூக்கி போட்டு மிதிப்பேன். வருங்காலத்தில் உங்களை வச்சு செய்கிறத ஒரு வேலை எதுவுமே இல்லை. என்னைக்கு நாம் தமிழர் கட்சி பெண்களை நீங்கள் தரைக்குறவாக பேச ஆரம்பிச்சிங்களோ அன்னைக்கே நீங்களாம் தகுதி இழந்துட்டீங்க. அதுவும் ஒரு நாம் தமிழர் கட்சி பெண்களை எவ்வளோ தூரம் ஆபாசமாக பேச முடியுமோ அவ்வளோ தூரம் பேசுகிறானுங்க. அப்படியே இவனுங்க வந்து ஆபாசத்துக்கே பிறந்தவனுங்க மாரி பேசுகிறானுங்க. டேய், நீங்களும் நல்ல குடும்பத்தில் தான் பிறந்திருப்பீங்க, ஆனால் இந்த அளவுக்கு தரங்கிட்டு கீழே வந்துடாதீங்கடா. நீங்கள் பேசுகிற ஒவ்வொரு கெட்ட வார்த்தையும் நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் உங்கள் அப்பா அம்மாவை நினச்சிக்காங்க, புரியுதா? நினச்சிட்டு பேசுங்க. ரொம்ப தப்பு பண்ணுறீங்க. வாயில் வெவ்வேறு வந்துடும், வார்த்தைலாம் வந்துடும். எல்லாமே இந்த நாம் தமிழ் கட்சிக்குள்ள இருக்கிறதுனால அடக்கிக்கிட்டு இருக்கிறோம். ரொம்ப ரொம்ப வேண்டாம், நிறுத்திக்கா.
உங்கள் தளபதியும் தூக்கி போட்டு மிதிப்போம், உங்களையும் தூக்கி போட்டு மிதிப்போம். நீங்களாம் ஒரு ஆளே கிடையாது. நீங்கள் எவ்வளோதான் முட்டு கொடுத்தாலும் விஜய்க்கு அவன்லாம் வந்து இந்த மயிருக்கு சமம், அவ்வளோதான். அது ஒரு கோழை, பனியூர்லேயே படுத்துக்கும். தான் உயிருக்கு பாதுகாப்புனா தன்னை நம்பி இருக்கிற ரசிகர் கூட்டத்தை முன்னாடி இறக்கி விட்டுரும். இவனுங்க சாகட்டும், நம்ம தப்பிச்சா போதும், அவ்வளோதான். அப்படியாப்பட்ட கோழைக்கு வக்காலத்து வாங்கிட்டு மண்ணுக்கான அரசியல் எடுக்கிற நாம் தமிழ் கட்சி உறவுகளை தவறாக பேசுகிறத நிறுத்திக்க. இல்லைன்னா விளைவுகள் இன்னும் மோசமாக இருக்கும். நீங்கள் பேசுறதுக்கெல்லாம், ஃபோன் பண்ணி பேசுறதுக்கெல்லாம் நான் பயந்துக்கிட்டு பின்வாங்கணும்ட்டு நினச்சிடாதீங்க. ஜாதகம் பார்ப்பீங்கள்ல, 2026 பிறந்தவொடனே நல்ல நேரம் இருக்குதான்னு பார்த்துக்கா. சீமானை தொட்டினா உனக்கு எந்த கோயிலுக்கு போய் எவ்வளோ பரிகாரம் பண்ணாலும் உங்கள் தலையெழுத்தை மாற்ற முடியாது. உங்களுக்கு அழிவு உறுதி. மீண்டும் ஒரு கால் சந்திப்போம். நன்றி.